K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு அஞ்சு விற்பனை பதிவுங்க. ஒரு இரட்டை பிறவியில் ஒரே மாட்டுக்கு பிறந்த ஒரு ஜோடி செவலை காலக்கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நேரம் ஒரு மூணு லிட்டர் கறக்கூடிய ஒரு மயிலை மாடு சினை மாடு இருக்குதுங்க. ஒரு பால் மயிலை கிடாரி கன்றுங்க. ஒரு கிர்ரு கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். ஒரு செவலை கன்று கிடாரி கன்று இருக்குதுங்க. பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ஒரு பால் மேலையில் வரக்கூடிய சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முகரச்செண்டு போட்டிருக்கிறோம். இவ்வளோ நாளாக வந்து அந்த முகரச்செண்டே இல்லாமல் இருந்தது. அதனால் உங்களுக்கு அந்த தலையை குமிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து கூச்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கன்று நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல தொப்புள் கொடியோட நல்ல கறவை தெளிவான கறவை மாட்டோட கன்றுங்க. நல்ல பால் மயிலே வேணும்னா கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதங்களாச்சு. நல்ல சட்டமுங்க. ரட்டநாடி உடம்புல வந்து சேரக்கூடும். திமிழ் அமைப்பு எல்லாமே பின்மாடு நல்ல வால் சன்னம் சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. பால் மேலே வரக்கூடிய கன்றுங்க. கெடாரி கன்று. வயது ஒம்பது மாதம் ஆகுதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கணும்னு நினை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல நீள உயரத்தில் நல்ல பெருமாடாக வந்து சேருமுங்க. நல்ல கண்ணாமூடி இருக்குது, கொம்புதலை இருக்குதுங்க. அதே மாதிரி நல்லா வால் சன்னம் இருக்குது. பின்மாட்டில் நல்லா அழகான ஓவியமான பின்மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ஒம்பது மாதமான சுழி சுத்தமான பால் மேலை கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல குணகுணம், எங்கே வேணால் நீவிக்கலாம், தொடவிக்கலாம். அந்த மாதிரி நல்லா சிறுசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சி கொடுத்து நல்லா பழக்கி வச்சுருக்கக்கூடிய கன்றுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து தான் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே போடக்கூடிய பதிவில் மாடுகள் கன்றுகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே வந்துட்டிங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாமுங்க. இல்லை வீடியோ போட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோவை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒம்பது மாதமான சுழி சுத்தமான நல்ல குணகுணமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பால் மேலை கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி நாலு ஐநூறு சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். ஒரு கிரு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ரத்த செவலையில் வரக்கூடிய கன்று. ஒரு காங்கேயம் கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடுங்க, மயில மாடு, அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு. ஒரு எட்டு மாதம் செனையில் இருக்குது. நல்லா நேரம் ஒரு மூணு லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடுங்க. அதுபோக இரட்டை பிறவி ஒரே மாட்டுக்கு பிறந்த செவலை ஜோடி காளைக்கன்றுகள் இருக்குதுங்க. பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி மாடுகள் கன்றுகள் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தெளிவாக ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி விலை பேசி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற கண்டிஷனில் இருந்தீங்கன்னா மட்டும் விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து பேசி முடிச்சுக்கிறீங்க, ஒரு மூணு மணி நேரம் ஆகும், இல்லை சாயந்தரமாக தான் அட்வான்ஸ் பண்ணுவோம், அடுத்த நாள் காலையில் தான் அட்வான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைம் கொடுக்குற அளவுக்கு இல்லை. அடுத்தடுத்து வர ஃபோன் கால்ஸுக்கு மாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி ஆகணுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க செவலை கன்று, கெடாரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல அழகு லட்சணம், நல்ல டெம்பரான கன்றுங்க, நல்ல குணகுணம் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல ரெட்டத்திமிழ் அமைப்பு, நெட்டு போக்கு, நல்ல நெட்டு போக்கு, நல்ல கொம்பு தலைங்க, திமிழ் அமைப்பு அருமையாக இருக்கும். வாழை இருக்கும், கையால் ஊக்கம், மாடு சிறுங்கடவுலைங்க, அடுவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், உடம்புல நல்லா குதிரையாட்டம் நல்ல தெளிவான கிடாரிங்க. நல்ல நெட்டு உயரமாக வரக்கூடிய கிடாரி, ஃபஸ்ட் குவாலிட்டியான கிடாரிங்க. குணவனத்தில் நல்லா அருமையாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது பன்னெண்டு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ரட்டத்திமிழ் அமைப்பு எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. நல்ல வாய்க்கடிசு, தெளிவான வாய்க்கடிசு இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. நாலு காம்பும் தெளிவாக இருக்குது. பின் மாடு ஏத்தம் நல்ல நீள உயரம் தெளிவான கண்ணுங்க. கண்ணோட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்குங்க. இருக்க வேண்டிய சுழி எல்லாமே ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பழுது அப்படிங்கிறது கிடையாது. நல்ல டெம்பரான குதிரையாட்டு நல்ல அழகான மாடாக வந்து சேருங்க. தாய் மாடும் நல்ல தெளிவான பால் வர்க்கமான மாடுங்க. நேரம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய மாடு. லோக்கல்லே இருந்த மாடு தானுங்க. இதுபட்ட தாய் மாட்டோட கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன இதுலேயும் வந்து வாங்கிட்டு வந்து காளைக்கன்றுங்க, செவலைக்கன்று, காளைக்கன்று நல்ல ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் பட்ஜெட்டில் ஒம்பது மாதத்துல விற்றுது. நல்ல பொறப்பான கண்ணாக போடக்கூடிய மாட்டோட கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை உங்களுக்கு வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக தரமாக வளர்த்துனீங்கன்னா ஒரு இரண்டு பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கறவை மாடாக நீங்கள் கொண்டு வந்துடணுங்க. மினரல் மிக்சர் அப்படிங்கிறது டெய்லி கொடுத்துட்டு வாங்க. மினரல் மிக்சர் பவுடர் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா ஊட்டச்சத்தும் நிறைந்த பவுடருங்க. நல்லது கெட்டது எல்லாமே தெளிவாக மேனேஜ் பண்ணிக்கும். அதாவது மினரல் மிக்சர் பவுடர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேயும் வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் மெடிக்கலில் வந்து ப்ரைவேட் மெடிக்கலில் வாங்கி போட்டிங்கனாலும் ஒரு கிலோ பாக்கெட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வரும். நீங்கள் இதே வந்து கால்நடை மருத்துவமனையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் குறைவாக வருங்க. எதுவாக இருந்தாலும் வாங்கி டெய்லி ஒவ்வொரு ஸ்பூன் அது குடிக்கக்கூடிய தண்ணியில் நம்ம போட்டுட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு காய்ச்சல் வர்றது, நாளைக்கு ஏதாவது கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்குங்க. அதே மாதிரி கருமுட்டை தெளிவாக வெடிக்கிறதுக்கு உண்டானது, அதே மாதிரி ஜீரண கோளாறு இல்லாமல் மாடை அப்பப்போ கழிக்கிறது, எந்த தொந்தரவும் இல்லாமல், அதே மாதிரி மாடு சைனிங்காக பளபளப்பாக தெளிவாக வந்து சேருங்க. மினரல் மிக்சர் பவுடர் அப்படிங்கிறது டெய்லி ஒவ்வொரு ஸ்பூன் அளவு அது குடிக்கக்கூடிய தண்ணியில் கலந்து விட்டிங்கன்னா தெளிவாக சுண்ண சுண்ணாம்பு சத்து எல்லா சத்தும் அதில் இருக்குங்க. அதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூட ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம தகவல் கொடுக்குறோம். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல நாகரிகமான மாடாக வரக்கூடிய கிடாரிங்க.
மூணாவது வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாட்டுக்கு பிறந்த செவலை கன்றுகளுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாட்டுக்கு ஒரே பிரசவத்தில் பிறந்த கன்றுங்க. ஒரு ஜோடி இரட்டை பிறவி செவலை காளை கன்றுகளுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அதிக அளவில் கேட்குறது ஒரே மாட்டுக்கு பிறந்த கன்றுகள் ஒரே மாதிரியான அழகு லட்சணத்தில் வருமா, ஒரு பாயிண்ட்டு கூட மாறாமல் ஒரு பர்சன்ட் கூட மாறாமல் வருமா அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்போது ஒரே மாதிரி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அடுத்தது ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு பத்து மாதம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வேறுபாடாக தெரியுங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒரே மாதிரி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது இரட்டை பிறவி அப்படின்னு சொல்கிறதுனால விலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நார்மலான இதுங்க. இந்த ரெண்டு கன்றுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்ன வேரியேஷன் அப்படின்னா ஒன்று டார்க் செவலையாக இருக்குங்க, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லைட் செவலையாக காமிக்கும். மற்றபடி தொண்ணூறு சதவீதம் ஒரே மாதிரியாக ஜோடி காளையில் வந்து சேர்ந்துருங்க. ஒரே மாட்டுக்கு பிறந்த கன்று வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க வேணும்னா இந்த கன்று ரெண்டையும் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். எல்லா சுழியிலும் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. ஆனால் வந்து மாட்டில் நல்ல ஊக்கமான மாடுகளாக வர்றதுக்கு உண்டான எல்லா எலும்பு கணமும் இருக்குது. எல்லா நெட்டுப்போக்கு, எலும்பு கணம், நீள அகலம், உயரம் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மயில மாட்டுக்கு பிறந்த செவலை ஜோடி காளை கன்றுகளுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. இதில் என்ன வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக கன்றுகளை வந்து ஒவ்வொரு கன்றுக்கும் இரண்டு மயிலக்கன்றுகளை வாங்கி நம்ம தனித்தனியாக விற்றோம்னாலும் சரி, இல்லை ரெண்டு மயிலக்கன்றுகள் வாங்கி விற்றோம்னாலும் நம்ம இப்போ கொடுத்துருக்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அதிகமாக விற்குங்க. இதோட பிரிக்காமல் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். ஒரே ஜோடியாக பிறந்து வளர்ந்தது, ஒரே மாட்டில் பால் குடித்து வளர்ந்ததுங்க. அதனால் போய் இருக்க வேண்டிய இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறது மாடு மாட்டுக்காரங்களும் நம்மளுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து இந்த ஜோடி கன்று ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குழந்தையிலேருந்து ஒரே மாதிரி இருந்தது. விற்பனை விலை நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய். ஜோடியாக வளர்த்துறவங்க எடுத்துகிட்டு போய் நீங்கள் தெளிவுபடுத்தி நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்ல காளையாக வந்து சேர்ந்துருங்க. நம்ம இப்போ அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சிந்தியும் கிர்ரும் கிராஸ் ஆகி பிறந்த தெளிவான கிடாரிங்க. வயது பத்து மாதம் டு பதினோரு மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பொழுது கிடையாது. நல்ல தொப்புல இருக்குங்க. தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக அளவுக்கு கறவைத்திறன் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல முறையாக வளர்த்தக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடு. நல்ல டார்க் செவலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தியும் கிர்ரும் கிராஸ் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறவைத்திறன் வந்து தெளிவாக இருக்குங்க. இந்த வட இந்திய கிடாரிக்கு வந்து அதிக அளவில் கேட்குறாங்க. டெய்லியும் வந்து நம்ம ஒரு நாலு கன்றுகள் அஞ்சு கன்றுகள் அப்படிங்கிறத கொண்டாந்து போட முடியறது இல்லைங்க. எங்கேயாவது நம்ம பண்ணைகளில் நம்ம பழைய நம்ம லைனில் இருக்கக்கூடிய கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது விற்பனைக்கு வந்ததுன்னா வாங்கி நம்ம விற்பனை பதிவு போடலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கங்கே போய் இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு போகிற வரோம். அங்கே ஏதாவது ரெண்டு ஒன்று ஏதாவது கிடச்சிதுன்னா வாரத்தில் ரெண்டு ஒன்று தான் கிடைக்குதுங்க. அதிக அளவுலையும் கிடைக்கிறதில்ல.
அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம சுழி சுத்தமாக இருந்ததுன்னா தெளிவாக பார்த்து வாங்கிட்டு வரோமுங்க. இதுக்கு பத்து மாதம் ஆச்சுங்க வயது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகள் ஊக்கம், மற்றபடி மடிகாம்பு சுத்தம். மடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இப்போவே வந்து நல்லா சுருக்கு பை மாதிரி நல்லா அவ்வளோ ஒரு அள்ளி பிடிச்சோம்னா கையில் அடங்காதுங்க. அந்தளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல தோல் நைஸு, ரத்த செவலையில் ரெட் சிந்தியும் கிரும் கிராஸுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் வாங்கி ஒரு தடவைக்கு இரு முறை தெளிவாக முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது பதிவில் சந்தேகம் இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் வாங்கிக்கிங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் ஒரு மூணு லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு ஆல்ரெடி நம்ம பக்கத்துலேயே வந்து கறந்துட்டு இருந்த மாடுங்க. ஒரு மயில மாடு வந்திருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு பார்த்துட்டு கூப்பிடுங்க. டெய்லியும் வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் ஓட்டி விடாமல், ஏதாவது விளம்பரம் வந்ததுன்னா ஸ்கிப் பண்ணி விடாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த நாள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணிங்கனாவே உள்ளே வந்து நிற்கும், முன்னாடி வந்து நிற்குங்க. நீங்கள் தேடி பார்க்குற அளவுக்கு இருக்காது. அடுத்து வரக்கூடிய மாட்டையும் பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தேதியை குறிப்பிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது தேதி என்ன தேதியில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது, என்ன விலை நிலவரம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுட்டு கூப்பிடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு கன்று மூணு கன்று போட்டுருச்சுங்க. இனி போடக்கூடிய ஈத்து வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கிற கன்று நாலாவது கன்றுங்க. சுழி சுத்தமான மாடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்டைலான மாடுங்க. நல்ல திமிழமைப்புங்க. கையல் ஊக்கம் இருக்கும். கொம்புதலை நல்லா கட்டை மூஞ்சியில் வெளிச்சமான முகத்துலேங்க அழகு லட்சணத்தில் ஒரு சிறந்த மாடாக வேணும். அதே மாதிரி இடக்கணத்தில் நல்ல இடக்கணமாக வேணும்னு நினைக்கிறவங்க கறவையிலையும் ஒழுக்கமாக இருக்கணும். எல்லா ஒரு லட்சணமும் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெருவெட்டு ரட்டத்தை அமைப்புங்க. கறவை எதிரி கறவை மூஞ்சி முகம் கொம்பு தலையில் அருமையான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. மாடு தற்போது எட்டு மாதம் டு எட்டரை மாதம் சினைங்க. ஒரு முப்பது நாளில் கன்று போட்டுக்கும். கன்று போட்ட பிறகு கறவைக்கு ஆள் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, மற்றபடி மேய்ச்சல் நீங்கள் கொண்டு போய் கட்டினாலும் மேயறதுக்கு உண்டான எல்லா சௌகரியமும் இருக்கக்கூடிய மாடுங்க. எந்த தொந்தரவும் இருக்காது. படபடப்பதெல்லாம் எதுவுமே புது இடம் பழைய இடம் பார்க்காம நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. மயிலை மாடு நாலாம் ஈத்து மாடுங்க. எட்டரை மாதம் சினைங்க. நேரம் ஒரு மூணு லிட்டர் கறவைங்கிறதுல சாதாரணமாக வருங்க. விற்பனை விலை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காங்கைங்கன்னு போடுங்க. கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. நாலு காம்புக்கு கேரண்டி, தெளிவான கேரண்டி கொடுக்குறோம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய டைப்பான மாடுகளுங்க. பெருமளவில் இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறதுமே குறைஞ்சி வந்துருச்சுங்க. என்ன இதில் வந்து பார்த்திங்கன்னா கறவை திறனும் இருக்கும். அதே மாதிரி மாடு பெருவெட்டு கிடைக்கும். இறங்கக்கூடிய கன்றுகளும் நல்ல தெளிவான கன்றுகளாக இறங்கும். வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மீண்டும் முடிஞ்சால் சாயந்தரம் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோமுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நாளைக்கு தெளிவான பதிவில் அதே மாதிரி நல்ல பதிவில் சந்திக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்.